ஸோ திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த திருத்தணி கோட்டம், திருத்தணி கோட்டத்தில் விகேஆர்புரம் கிராமத்தில் இப்போ நம்ம இருக்கிறோம்.
ம்
இவர் இப்போ புதுமையாக பார்த்தீங்கன்னா வழக்கமாக எல்லாருமே கரும்பு தனி பயிராக தான் சாகுபடி பண்ணுவாங்க இந்த ஏரியாவில். இவர் வந்து முதல் முறையாக வந்து கரும்புல வந்து ஒரு ஊடு பயிர் சாகுபடி பண்ணியிருக்கிறாரு. ஒரு புது முயற்சி கட்டாயம்.
புது முயற்சியில், என்னுடைய முயற்சியில் நான் பண்ணேன்.
இது ரொம்ப சிறப்பாகவும் பண்ணியிருக்கிறாரு. நல்லாவே இருக்குது. இந்த ஃபீல்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல ஒரு ஊடு பயிர் நல்லாவே இருக்குது. இந்த ஊடு பயிர் அனுபவங்களை திரு சுந்தரம் அவர்கள் எல்லா விவசாயிகளும் பலனடைகிற மாதிரி நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. எப்படி பண்ணீங்க, எப்படி இந்த ஒரு ஐடியா வந்துச்சு உங்களுக்கு?
ம் என்னுடைய குறிக்கோள் வந்து வேறு ஐடியாவில் இருந்தது.
சரி
வெங்காயத்தாள் போடணும்னு சொல்லி தான் ஐடியா வச்சேன்.
சரி சரி. ஆ
சரி, நம்மளுக்கு ஆள் இல்லை, ஆள் இல்லாததுனால நம்ம ஓட்டுன்றதுனால சரி நம்மளுக்கு குறிக்கோள் வந்து அது இப்போ பட்டம் இல்லாத இந்த பட்டத்துக்கு தகுந்த மாதிரி கலக்கை போட்டு விட்டுடலாம்.
ம் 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 பட்டம். சரி.
இது தொண்ணூறு நாள் தொண்ணூத்தஞ்சு நாள் நம்ம நூறு நாளுக்குள்ளே இது பிடிங்கிடுறோம்.
ம் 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 பிடிங்கிடலாம். ஆ ஆ.
மூணு மாதத்துக்கு மேலே இருக்கணும், இது கரை ஓட்டணும்லவா?
இப்போ இந்த கரும்பு நட்டிருக்கீங்கல்ல, இது விதை கரணையில் பண்ணீங்களா இல்லை நாட்டு நட்டீங்களா?
ஆ
அதை சொல்லுங்கள்.
நாற்று நட்டது, நாற்று நாற்று தான்.
நாற்று முறை தான் நட்டீங்க. இப்போ நாலடி பாரில் ஒரு ஒன்றரை அடி கேப்பில் நட்டிருக்கிறீங்க.
ஆ ஆ ஒன்றரை அடி கேப்பில் நட்டோம்.
சரி, நாற்று நட்டு எத்தனை நாளில் அந்த கடலை போட்டீங்க ஊடு பயிர்?
நாலு ஒரு பன்னெண்டு நாளில் பன்னெண்டு நாலு நாள் இப்போ ஒரு பன்னெண்டு நாள் கழிச்சு அதுக்கு எப்படி இது களை வெட்டணும்ல?
பன்னெண்டு நாளில். நாற்று நட்டதுலேருந்து பன்னெண்டு நாள். இப்போ ஊடு பயிர் போட்டாலும் இதுக்கு களைக்கொல்லி செலவு உங்களுக்கு இல்லை. இல்லை இல்லை, இப்போ நீங்கள் ஊடு பயிர் போட்டதுனால இப்போ வழக்கமாக நாற்று நட்டாலும் ஒரு களை மருந்து அடிப்போம்.
ஆ களை களை மருந்து அடிக்கணும். களை மருந்து அடிக்காத, ஆ களை மருந்து அடிக்காத, அது சில மிச்சம் தான்.
இப்போ நீங்கள் ஊடு பயிர் போட்டால் அந்த செலவு நம்மளுக்கு இல்லை. இப்போ அந்த செலவு மிச்சம் தானே உங்களுக்கு.
களை மருந்து அடிக்காத.
அப்போ இப்போ ஒரு பதினஞ்சாவது நாள் நீங்கள் வந்து நிலக்கடலை போட்டிருக்கிறீங்க.
ம் ஆ
எவ்வளோ ஏக்கருக்கு எத்தனை கிலோ போட்டீங்க விதை?
ஏக்கராவுக்கு வச்சு வந்து ஒரு ஒரு நாற்பது கிலோ இப்போ விதை தான் வாங்கினேன் மொத்தத்தில்.
ஆ, நாற்பது கிலோ.
ம் ம் ஒரு ஏக்கராவுக்கு செலவு வந்து ஆறாயிரம் ரூபாய் ஆச்சு.
நாற்பது கிலோ வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு அதுக்கான செலவு எவ்வளோ? விதைக்கரும்பு விதை ஆறாயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் ஜெர்மினேஷன் முளைப்பு வந்துருச்சு.
அது ஆறாயிரம் ரூபாய் ஆச்சு.
சரி.
அது எப்படி இதுக்கு கரும்புக்கு எப்படியும் களை வெட்டணும்.
ம் ம்
அந்த களைக்கு கூட சேர்த்து ஆள் வச்சு அப்படியே பருப்பு கூட போட்டுருங்க
ம் இல்லை, இப்போ இந்த இது நிலக்கடலை பருப்பு போட்டிங்க இல்லையா, அதை எப்படி இப்போ இது மிஷின் மேலே போட்டிங்களா இல்லை கையில் எப்படி கொத்தி கொத்தி தொளர் வச்சு அப்படியே கொத்தி கொத்தி போட்டீங்க?
ஆ இல்லை கையில் தொ தொடர்லேயே வச்சு அப்படியே கொத்தி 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 போட்டு போயிட்டோம்.
சரி சரி. இப்போ அதுக்கு என்ன செலவாயிருக்கும் அந்த பருப்பு போடுறதுக்கு?
இதுக்கும் வச்சு கரும்புக்கு அதுக்கும் அப்படி சேர்த்து போட்டு விட்டேன்.
ஓ, களை எடுக்கிற மாதிரி அதுக்கு சேர்த்து போட்டு விட்டீங்க. அதுக்கு என்ன ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிருக்கும்.
அவ்வளோதான். அது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா. எப்படியும் ஒரு இரு ஆ ஒரு இருபது ஆள் இருபது ஆள் ஆச்சு மொத்தத்துக்கு.
இதுக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய், அதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு, ஏழாயிரத்தி ஐநூறு. சரி, இப்போ இப்போ எத்தனை நாள் இப்போ பயிர் எத்தனை நாள் இது ஆகுதுங்க?
இது ஒரு நூற்றஞ்சு நாள் ஆகிடும். இப்போது எழுபது நாள் ஆகிருக்குது.
இப்போ எழுபது நாள் ஆயிருக்கு. இன்னும் ஒரு இருபது நாள் அறுவடை பண்ணலாமா?
இன்னும் இருபது நாள் அறுவடை ஆகிடும்.
இப்போ என்ன மதிப்பு பண்ணுறீங்க? எவ்வளோ மதிப்பீடு விளை விளைச்சல் எவ்வளோ வரும்?
வளர்ச்சியில் என்னுடைய குறிக்கோள் இருபது மூட்டை தான் போட்டிருக்கிறேன்.
இருபது மூட்டை சராசரி இருபது மூட்டை.
சராசரி ஒரு இருபது மூட்டை போட்டுருக்கிறேன்.
நல்லா வந்தால் ஒரு முப்பது மூட்டை வரைக்கும் கூட வரலாம்.
வரலாம்.
சரி, இப்போ ஆவரேஜ் இருபது வச்சுட்டா கூட இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு என்ன கிடைக்கும்?
ரெண்டாயிரம் ரூபாய் போட்டுனா கூட ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்.
வரும்.
ஸோ நம்மளுக்கு செலவு வந்து ஒரு ஏழு, இன்னும் ஒரு மூணு போட்டால் கூட ஒரு பத்தாயிரம் வச்சாலும் ஒரு முப்பதாயிரம் ரூபா ஒரு ஏக்கரில் கிடைக்கிது.
இன்னொரு பத்து பத்து பேர் போயிட்டாலும் ஆ கிடைக்கும்.
அது ஒரு பெரிய வருமானம் தான்.
ஆ ஆ இது தனிப்பட்ட வந்த வருமானம்.
நம்மளுக்கு ஒரு நூறு.
இது சும்மா வந்த மாதிரி, இது கரும்புக்கு வச்ச மாதிரி இல்லை.
ஆமாம்மா, கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
கரும்பாட்டு கரும்பு வந்துடுது.
ஆமாம்.
சரி, இது ஏற்கனவே ஏன் சும்மா போடுறது?
இல்லை, இப்போ இதில் நீங்கள் வந்து வருமானம் அந்த முப்பதாயிரம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இதில் உங்களுக்கு முதலாவது இந்த களைக்கொல்லி செலவு மிச்சம்.
ஆ அவ்வளோதான்.
ரெண்டாவது இந்த இது வந்து இதனுடைய காட்டில் இருக்க சத்தை எடுத்து கரும்பு கொடுக்குது.
ஆ கரும்பு கொடுக்குது.
அது அதனால் கரும்பு பயிர் நல்லா வரும்.
ஆ அப்படி வந்து
ரெண்டாவது உங்களுக்கு மார்ச் மாதம் நட்டதுனால இந்த குருத்து பூச்சி தொந்தரவும் இருக்காது.
ஆ தொந்தரவு தொந்தரவு இருக்காது.
ஊடு பயிர் போட்டனால குருத்து பூச்சி தொந்தரவும் கிடையாது. எல்லாரும் பல வகையில் உங்களுக்கு லாபம் இருக்குது. ஸோ நேரடியாக பார்க்குறப்ப ஒரு முப்பதாயிரம் ரூபா ஒரு ஏக்கரில் கிடைக்கிது.
ஆ கிடைக்கலாம்.
நூறு நாள், அது நூறு நாளில் கிடைக்குதுங்கிற ஒரு பெரிய இதுதான். இது
என்ன எதுவும் வந்து வெளில வரட்டும் பயிர் கொஞ்சம் ப
இல்லை வந்தவே இல்லை, இது நல்லாவே வந்திருக்கு. இது வந்தவரில்லைன்றதே இல்லை, நல்ல மகசூல் தான் இது.
ஒரு ஒரு என்னுடைய குறிக்கோள் வச்சது அது.
சரி பரவாயில்ல, நல்ல முயற்சி தான் இது.
இருந்தாலும் ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
இதை கொஞ்சம் எல்லா விவசாயிகளுக்கும் சொல்லி பரவலாக்கிங்க அதை.
விவசாயிகளுக்கெல்லாம் இப்படி நம்மளுக்கு கண்டானா நாலு பேர் இந்த அளவு இருக்கிற நாலு பேர் பக்கத்தில் பக்கத்தில் இந்த பயிர் செய்கிற நாட்டு கடலை தான் சார் இது.
இப்போ இது நாட்டுக்கடலை தானே? நாட்டுக்கடலை தான். ஸோ நா
அது இதுலேயே கொஞ்சம் கடைப்படம் அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் கத்திரிக்காய் போட்டுருவோம்
ஸோ இதனால் உண்மையிலே ஒரு நல்ல முயற்சி. இப்போ இந்த நம்ம அரசாங்கம் இதான் வலியுறுத்துறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு அரசும் பார்த்தீங்கன்னா இந்த கரும்பில் வந்து ஊடுபயிர் சாகுபடிக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ கரும்பு விவசாயிகள் அனைவருமே இப்போ இப்போ இதை இப்போ இந்த மாதிரி ஒரு கரும்பில் ஊடுபயிர் போட்டு ஒரு நல்ல ஒரு சொன்ன மாதிரி ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரங்கிறது ஒரு விவசாயிக்கு வந்து ஒரு நல்ல பெரித்த லாபம். அதை அனைத்து விவசாயிகளும் பலனடைகிறங்கிறத நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சார். நன்றி நன்றி.
ரொம்ப நன்றிங்க.